கரூரில் ராமர் பஜனை மடம் அனுமந்தராயன் கோவில் தெருவில் பன்னெண்டு வாரமாக பன்னெண்டு மாதமாக அனுஷம் நட்சத்திரம் அன்னைக்கு காஞ்சி பெரியவருடைய பூஜைகள் விஸ்தாரமாக நடந்துகிட்ருக்கு. அதனுடைய முடிவாக ஒரு ஆண்டு முடிவாக இன்னைக்கு அனுஷம் அன்னைக்கு இன்னைக்கு சிறப்பு பூஜைகள். அவர் திரு ந பாலு அவர்கள் மதுரையிலிருந்து அவருடைய விக்கிரகத்தை கொண்டு வந்து பாதுகையும் கொண்டு வந்து இங்கே சிறப்பு பூஜைகள் நடந்தது. அதுதான் இன்னைக்கு காலையில் நடந்தது. இதே மாதிரி எல்லாரும் இந்த ஒவ்வொரு அனுஷத்துக்கும் ராமர் பஜனை மடம் வந்து இங்கே கலந்துக்கிட்டு இந்த அனுஷம் பெரியவர்களுடைய எல்லா பரிபூர்ண ஆசீர்வாதத்தையும் பெறணும்னு கேட்டுக்கோம் எல்லாருக்கும்.
வருஷம் ஆரம்பித்து ஒரு வருடம் ஆகிறது. காலையில் அபிஷேக ஆராதனை நடந்தது. அதே மாதிரி சாயந்தரம் வேத பாடசாலையிலேருந்து வேதம் படிக்கிறதுக்கு பசங்க வராங்க. எல்லாரும் வந்திருந்து பஜன் நடக்கும். அப்புறம் எல்லாரும் வந்திருந்து அன்னதானமும் நடக்கும். வந்திருந்து மகாபெரியவருடைய ஆசீர்வாதம் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு.
மகாபெரியவா என்று எல்லோராலும் அன்பாடு அழைக்கப்படுகிற ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா சுவாமிகளுடைய திருநட்சத்திரம் அனுஷம். அந்த அனுஷ வைபவத்தை கரூர் அன்பர்கள் கடந்த ஓராண்டுகளாக மாதா மாதம் பஜனை மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நிகழ்ச்சிகள் நடத்தி வந்து இன்னைக்கு ஓராண்டு நிறைவாக அனுஷ வைபவம். இன்னைக்கு அனுஷ நட்சத்திரம் அன்றைக்கு நாங்கள் மதுரையிலிருந்து அனுஷத்தினுடைய அனுகிரகம் என்கிற அமைப்பு சார்பில் மகாபெரியவாளுடைய விக்கிரகம் பாதுகை வைத்து இருக்கிறோம். மாதா மாதம் அனுஷம் மதுரையில் அறுபத்தி ஓரு மாதமாக தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கிருந்து பெரிவாளுடைய விக்கிரகம் பாதுகை எடுத்துக்கொண்டு வந்து அற்புதமாக நம்முடைய இன்றைக்கு மகாபெரியவாளுடைய விக்கிரகம் பாதுகைக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனை நடைபெற்று இன்றைக்கு புஷ்பாஞ்சலி நடைபெற்றது. அது ரொம்ப ஸ்ரத்தையாக கரூர் மக்கள் இன்றைக்கு அந்த பஜனை மடத்திலே வைத்து நம்முடைய அற்புதமாக செய்திருக்கிறார்கள். அந்த நிர்வாகிகளுக்கு மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் சார்பாக எங்களுடைய நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மாதா மாதம் அனுஷம் அன்றைக்கு கரூர் சுற்றி இருக்கிற பெருமக்கள் அனுஷம் அன்றைக்கு மாலையில் இங்கே கரூரிலே வைத்து இந்த பஜனை மடத்திலே வைத்து அபிஷேக ஆராதனைகள் மற்றும் புஷ்பாஞ்சலி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு மகாபெரியவாளுடைய அந்த பரிபூரண அனுகிரகத்தை பெற வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பாதுகை பண்ணி மாசம் மாசம் அனுஷம் தயவு செஞ்சு எந்த நாளா இருந்தாலும் அது வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை அதெல்லாம் பார்க்க பேர்த்த சொல்லுங்கோ. பெரியவாளுடைய இதெல்லாம் நடத்தி அதுக்கு பிற்பாடு மாதா மாதம் அனுஷம் அன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு டு ஆறு இது மாதிரி அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சிட்டு ஆறுல இருந்து ஏழு ஏழரை வரைக்கும் இவற்றை சொன்னா அப்புறம் ஒரு நூறு பேச்சாளர் வச்சிருக்கும் போது புதுப்பெரிவாளுடைய திருநட்சத்திரம் அவிட்டம், அவிட்டத்தையும் நடத்தலாம். பாலபெரிவாளுடைய திருநட்சத்திரம் உத்திராடம். நாங்க மதுரையில அனுஷத்தின் அனுகிரகம் நடத்துறோம். அதே மாதிரி நாங்க என்ன பண்றோம்னா யார்ட்டையும் முன்கூட்டி போய் பணம் கேட்கறது கிடையாது. இது ஒரு முதல் அனுபவம்னால மேடம் கூட ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் நீங்க நிறைய கொடுக்கணும். ஒரு நாங்க என்ன பண்ணுவோம்னா நான் ஆறு எட்டு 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 மணிக்கு கொடுத்துட்டு வந்தோம். அப்புறம் கிருஷ்ணன் ஸ்வீட்ஸ் வந்து இது கொடுக்க ஆரம்பிச்சார். நானூறு பாக்கெட் மைசூர் பாக் கொடுக்குறார்.
தட்டு வாங்கிட்டு இருந்தோம். ஆறு ரூபா ஏழு ரூபா ஆச்சுன்னா அனௌன்ஸ் பண்ணோம். பிளாஸ்டிக் தட்டு அறுபது ரூபா ஒரு தட்டுனா நாங்கள் ஒரு ஐநூறு தட்டு வாங்கி வச்சுட்டோம். இருநூறு சேர் திருமண நாள் இருக்கணும் இல்ல, அந்த மாசத்துல உங்க வெட்டிங் டே வந்தாலும் இங்க வந்து கொண்டாடுவோம். அனுஷத்தை அன்னைக்கேங்கிற வேண்டுகோளை எடுத்துக்கொண்டு ஆரம்பிக்கிறது.
அனுசத்தின் தலைவர் ரொம்ப அற்புதமாக செயல்பட்டிருக்காங்க. அந்த ஒவ்வொரு பிரசாதமும் அது எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், அபிஷேக ஜாமான்கள்லாம் எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அனுசத்தின் தலைவர் சாவித்ரி ராதாகிருஷ்ணன் வரவேற்று பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல அது இது ஆரம்பிச்சு இது ஆரம்பி கடைசியில்
ரெண்டு வாரம் சொல்லிடுங்க, சொல்லி அப்படி நின்று பேசுங்க.
இல்லை சார், எனக்கு பேச தெரியாது.
ரெண்டு வாரம்
நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை சார், எனக்கு பேச தெரியாது. நீங்கள் பேசுங்க. நீங்கள்.
அண்ணா வாங்க. எங்களது அண்ணா அட்வொகேட் ராதாகிருஷ்ணன்.
அனுபவமாக நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் காஞ்சி பெரியவா சன்னதிக்கு போனோம். அன்னைக்கு என் ஒய்ஃப் சொன்னாங்க, அவங்க சொன்னதுனால அவங்களுக்கு கல்யாணம் நிச்சயாச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதிலிருந்து ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் கடந்த முறை போன வருஷம் வந்துட்டு பாலப்பெரியவர் வர்றார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆடிட்டர் மகாதேவன் சார் அழைச்சதின் பேரில் நாங்கள் அங்கே போனோம். அங்கே போனதில் அவங்க வரல. ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நாங்க. அப்போ அனுசம் நான் செய்யட்டுமா அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரம்மா கேட்டாங்க. அவங்க பேஷாக பண்ணுங்க அப்படின்னாங்க. அதிலிருந்து அவங்க பிரயத்தனம் பண்ணி பாவம் ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு சிரமப்பட்டு மாமிகளை எல்லாம் கூப்பிட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எங்களுங்கிறது எங்களுக்கெல்லாம் பரிச்சயம் இல்லாத ஒன்று. படிக்கிறது தெரியும், இந்த பாடங்கிறது தெரியாது. அந்த வகையில் கொஞ்சம் மாமிகள்லாம் கூட இருந்து எல்லாம் பண்ணாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க சொன்ன மாதிரி ஏதோ முடிஞ்ச அளவில் எல்லாம் அவங்களுக்கு அனுசம் இந்த ஒரு வருஷத்துக்குன்னு சொன்னதையும் சாயங்காலம் ஒரு ப்ரோக்ராம் அவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
சுவாமி ஆரம்பிச்சிடலாம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சத்குரு மகாராஜ் கி.
ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதீஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நமக. ஓம் சந்நியாசாசிரம சிகராய நமக. ஓம் காஷாய தண்டதாரிணே. ஓம் பக்தி பரிபாலக சிரேஷ்டாய நமக. ஓம் தர்ம பரிபாலகாய நமக. ஓம் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சாரியாய நமக. ஓம் ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நமக. ஓம் சிவசக்தி ஸ்வரூபகாய நமக. ஓம் பக்தஜன பிரியாய நமக. ஓம் பிரம்ம விஷ்ணு சிவைக்கிய ரூபாய நமக. ஓம் காஞ்சி கஷேத்திர வாசாய நம. ஓம் பக்தார்பிதகண ஸ்ரீகர்த்தரே நமக. ஓம் சர்வோபனிஷத் சஞ்சராய நமக. ஓம் சர்வசாஸ்திர கம்யாய நமக. ஓம் சர்வலோக பிதாமகாய நமக. ஓம் பக்தபீஷ்ட பிரதாயகாய நமக. ஓம் பிரம்மண்ய போஷகாய நமக. ஓம் நானாவித புஷ்பாசிதபதாய நமக. ஓம் ருத்ரா.
தீபமாக்ராபயாமி. ஓம் அன்னம் பிராணம் சக்ஷுஸ்ரோத்ரம் மனோவாகமிதி ஜகம்ஹோவாக அமிர்தே அமிர்தாமணே அமிர்தோத்பவே அமிர்தவர்ணி அமிர்தம் பிராபிதம் காமயஸ்வः மகர்ஷே அமிர்தோபகாரம் சந்தானம் நிவேதயாமி நைவேத்யானந்தரம் ஆகமனீயம் சமர்ப்பயாமி.
Shankara Hara Hara Shankara Kanchi Shankara Kamakoti Shankara Hara Hara Shankara Jaya Jaya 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 Shankara Akanchi Shankara Kama Kamakshi Shankara Sadguru Maharaj ki Hara Shankara Jaya Jaya Shankara Kanchi Shankara Kamakoti Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Sadguru Maharaj ki.
ஓம் ஹாம் சர்வாய தேவாய மகர்ஷே நமः. ஓம் ஹாம் பவாய தேவாய மகர்ஷே நமः. ஓம் சர்வாய தேவாய மகர்ஷே நமः. ஓம் ஈசானாய தேவாய மகர்ஷே நமः. ஓம் ருத்ராய தேவாய மகர்ஷே நமः. ஓம் உக்ராய தேவாய மகர்ஷே நமः. ஓம் பீமாய தேவாய மகர்ஷே நமः. மகதோ தேவாய மகர்ஷே நமः. மகாதேவ சங்கர ஸ்வாஹா. பூதீபிரசமாயுக்தம் நாகவள்ளிதழிதம் கற்பூரசூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதீட்சிதம் நாளீகேரகண்டத்தை கதலீபல தாம்பூலாதிகம் நிவேதயாமி. நிவேத்யானந்தரம் ஆகமனீயம் சமர்ப்பயாமி.
ஆஹா.
ஓம் யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி.
ஃபோன் ஒன்று ஃபோன் ஒன்று.
சந்திரமாவாபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. ததேவம் புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. பிரஜாभ्यः परिपालयन्ता न्यायेन मार्गेण महीषाः गोब्राह्मणेभ्यः शुभमस्तु नित्यं लोकाः समस्ता सुखिनो भवन्तु तथास्तु. समस्त सन्मङ्गलानि सन्तु तथास्तु. अयं धर्मा उत्तरोत्तराभिवृद्धिरस्तु तथास्तु. सर्वं श्रीमत्शङ्कर महर्षि स्वामी दिव्यपादार्पितमस्तु तथास्तु.
ॐ यो वैतां ब्रह्मणो वेदाहतेनावतां पुरीं तस्मै ब्रह्मणि ब्रह्मा च आयुः कीर्तिं प्रजां ददुः। नमो हिरण्यबाहवे हिरण्यवरुणाय हिरण्यरूपाय हिरण्यवदये प्रजापतये उमापतये पशुपतये नमो नमः। शङ्कर महर्षि स्वामिने नमो नमः। लोकक्षेमार्थमुत्तरकर्पूरनीराञ्जनं दर्शयामि।
நம்முடைய அழைப்பை ஏற்று, எனக்கு என்னமோ உங்களுடைய அழைப்பை ஏற்றுன்னு சொல்ல தோணலை, என்ன வந்து கரூர்காரனாவே ஆக்கினது மாதிரி ஒரு உற்சாக உணர்வு.
நிச்சயமா நிச்சயமா.
அழைப்பை ஏற்று இன்னைக்கு வந்து திடீர் சாம்பார் திடீர் இட்லின்னு கேள்விப்பட்டிருக்காங்க, திடீர் வாத்தியார் இன்னைக்கு தான் வந்திருக்காரு. போறாள் நாங்க ஆயிரத்தி ஒன்னா தான் கொடுப்போம் அவருக்கு அப்படின்னு அந்த மனசு பார்த்தீங்களா, எவ்வளவு பெரிய விஸ்தாரமான மனசு. உண்மையான இதை மாதிரி சாஸ்திரிகளை நம்ம போஷிக்கிற போதுதான் அவளுக்கு ஒரு பெரிய இது கொடுக்கும் போதுதான் நம்மவும் வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். திடீர் ஏற்பாடா இருந்தாலும் வந்து ரொம்ப ஸ்ரத்தையா நடத்தி கொடுத்த சாஸ்திரிகளுக்கு பாலாஜி அண்ணா, அப்புறம் மேடம் வழக்கறிஞர் அண்ணா, பொதுவா லாயர்ஸ் ஆர் ஹாஃப் லயர்ஸ், ஆனா இவர் உண்மையான வழக்கறிஞரா இருக்கிறார்.
எங்க அண்ணா விஸ்வேஸ்வரன் அண்ணா, விஸ்வேஸ்வரன் அண்ணா
सिद्धिरस्तु।
வாங்க பாட்டி, வாங்க பாட்டி.
பாட்டி வாங்க பாட்டி.
இதுல இன்னொன்னு என்னன்னா, எங்களுக்கு நிறைய விஷயம் எங்க எங்க பாட்டி மூலம் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் செய்வோம்.
எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், ரொம்ப அதாவது ஸ்ரத்தையா பண்ற நீங்க அனுஷத்துக்கு இவரே சாஸ்திரிகளா வச்சிருந்து மாசம் மாசம் அனுஷத்தை நடத்தி கொடுக்கணும்.
பிஆர்ஓ
என்ன வேலை இருந்தாலும் சரி, அனுஷம் அன்னைக்கு நீங்க வந்து இவாளுக்கு நடத்தி.